ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. Sidhakkriya யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்க தலைப்பு தாய் தந்தையருடைய அருள் ஆசி ஏன் பெறணும், எப்படி பெறணும்? இந்த ராமாயண கதை எல்லாருக்குமே தெரியும். ராமர் வந்து இன்னைக்கு ஒரு கடவுளா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பரிமளிக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் தானே. அப்போ வையத்துல வாழ்வாங்கு வாழ்ந்தவனை தான் நம்ம தெய்வமா வணங்குறோம் அப்படின்னா அவர் ஏன் தெய்வமானார்ன்றது ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு புரியணும். நம்ம இன்னைக்கு வந்து நிறைய நியாயங்கள் வச்சுக்கிறோம், நம்ம நிறைய நியாயங்கள் வச்சுக்கிறோம். உலக நியாயம்ங்கிறது வேற, நம்ம நியாயம்ங்கிறது வேற. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த விஷயத்த நான் சொல்றேன், உங்களுக்கு அப்ப தெளிவா புரியும். லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறார் ஒரு பிள்ளை. அது வந்து அவங்க அப்பாவுடைய வீடு. அவர் வெளியில விற்கிறார், விற்கிறதுக்கு பாக்குறார். அப்ப பிள்ளை சொல்றார், இல்ல நானே வாங்கிக்கிறேன். வாங்கின வீட்டை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து லோன் போட்டு வாங்கின வீட்டை ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அப்பா என்ன சொல்றார், எல்லாருக்குமா பங்கு போடாதுன்னு, என்னோட வீடு தானே, எல்லாருக்குமா பங்கு போடு அப்படின்னு சொல்றார். மகன் அதை மறுக்கிறார், போட முடியாது, ஏன்னா அது லோன் போட்டு நான் வாங்கின வீடு, நீ வெளியில விற்கிறதுக்கு எனக்கு வித்த, அவ்வளவுதான், போட முடியாது. இது வந்து பையன் தரப்புல நியாயமா இருக்கலாம், தெரியாது நியாயமா இல்லையான்னு. ஆனா அந்த அம்மா அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு அந்த அம்மா சபிக்கிறா, உனக்கு கண்ணை விஞ்சு போயிடும், நீ வந்து மூலையில தான் இருப்ப, நீ வாழ மாட்ட அப்படின்னு அந்த அம்மா சபிக்கிறா. ஆனா அதுவே நடந்தது. அந்த தாய் அந்த கர்ப்பவாசத்துக்கு வந்து நம்ம கடன் பட்டவங்க, நம்ம நிறைய அந்த கர்ப்பவாசத்துக்காக செலுத்த வேண்டியது இருக்கு. இவர் முடியாதுன்னு சொன்னதுனால வருத்தப்பட்டு அந்த அம்மா வந்து சபிக்கிறாங்க. அது நடக்குது. அவருக்கு வந்து கண் பார்வை போகுது. அவர் வந்து வேலை வே- இதெல்லாம் எதுவும் பார்க்க முடியாம மூலையில முடங்குறார். இப்போ உங்களுடைய நியாயம், உங்களுடைய கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அதுல வந்து நீங்க சொல்வீங்க, இவள்லாம் தாயா, கடன் போட்டு வாங்கின வீட்டை வந்து எப்படி வந்து அப்பா சொத்துன்னு வந்து பங்கு போட முடியும்? அப்போ நீங்க வந்து ஆர்டினரி மனுஷனா நின்று போயிட்டீங்க. சாபத்தை வாங்கிக்கிட்டு மூலையில இருந்து ஒன்றும் இது இல்லாம போய் சேர்ந்தீங்க, அவ்வளவுதான். ஆனா ஏன் ராமர் வந்து இன்னைக்கும் வந்து தெய்வமா திகழறார் அப்படின்னா இந்த மாதிரி எந்த நியாயமும் வச்சுக்கல. நீ எல்லாம் தாயா அப்படின்னு கேள்வி கேட்கல. இதை எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கல. அம்மா அப்பா சொல்லிட்டாங்களா, சிறை மேற்கொண்டு பண்ணார். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் கடவுளா இருக்கார். இந்த உலகத்துல வந்து கடவுளா நிக்கிறார். ஏன் நிக்கிறார் அப்படின்னு கேட்டா எந்த முரட்டு நியாயத்தையும் வச்சுக்கல. அம்மா சொல்லிட்டாங்க போகணும், அப்பா சொல்லிட்டாரு வனவாசம் போகணும், எனக்கு ராஜ்யம் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, ஓகே, அது எப்படி எனக்கு இல்லை? எந்த ஊர் நியாயத்தை நீங்க பேசுறீங்க? இது வரைக்கும் சக்கரவர்த்தியா யார் இருந்திருக்காங்க? மூத்த பையன் தானே இருந்திருக்கான். நீ எப்படி வந்து இது பண்ணுவ? நீ நாலு பொண்டாட்டி கட்டிக்கிட்டு வருவ, நாலாவது பொண்டாட்டி சொல்றதெல்லாம் நீ என் எந்தல்ல ஏத்துவியா? எந்த கேள்வியும் கிடையாது. எந்த நியாயமும் வந்து தர்மமும் பேசல, வாயவே திறக்கல. அப்பா சொல்லியாச்சா சிறை மேற்கொண்டு பண்ணாரு, அம்மா சொல்லியாச்சா சிறை மேற்கொண்டு பண்ணாரு, கஷ்டப்பட்டாலும் சக்கரவர்த்தியா ஆனாரு. இன்னைக்கு வந்து தெய்வமா யாரும் போய் ராமரை நீ வந்து கடவுளா கும்பிடு கும்பிடுன்னு குட்டல, வற்புறுத்தல. ஆனா தெய்வமா இன்னைக்கு இருக்கார் அப்படின்னா கீழ்ப்படிந்ததனால மட்டுமே இருந்தார். அவங்களுடைய அருளாசி பெற்றதனால மட்டுமே வாழ்வாங்கு அவரால வாழ முடிஞ்சுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சின்ன சின்ன இழப்புகளை பத்தி பெரிய கஷ்டப்ப நஷ்டத்தை பத்தியோ யோசிச்சு அதை விட்டுறாம இவங்களுடைய அருளாசி தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அருளாசியில உங்களுக்கு பன்மடங்கு பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இது வந்து ஒரு ராமாயணம் நம்ம படிக்கிறதுக்கான காரணமே அதுதான். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து இந்த மாதிரி ஏதாவது வரும் பொழுது முரட்டு நியாயம் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்காம நீங்க ஒரு தடவை யோசிச்சீங்கன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நம்ம அதை பண்ணுவோம். இந்த அம்மா அப்பாவுடைய பிளெஸிங் இருந்ததுனாலே நம்ம வந்து பெரிய அளவுக்கு நம்ம வர முடியும். அவங்களுடைய அருளாசை இருந்தாலே வெற்றிங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறத நீங்க வந்து தெளிவா புரிஞ்சுக்குங்க. நம்ம நம்மளோட ராமாயண மகாபாரதம் படிக்கிறோமோ, நம்மளுடைய நிறைய வந்து புராண கதைகளை நம்ம வந்து படிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழறதுக்கு வந்து அதுல வழிமுறைகள் இருக்கு, அதுக்கு தானே ஒழிய அதுல வந்து குதர்க்கம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு வந்து இல்லை. முரட்டு நியாயம் பேசி அம்மா அப்பாவை நோகடிச்சவருடைய இதை வந்து நம்ம கண்கூடா பாக்குறோம். அதுல நொந்து போய் அவருடைய வாழ்க்கை வீணா போனதை வந்து நம்ம கண்கூடா பாக்குறோம். அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த புராண இதிகாச கதைகள் வந்து நம்மளுக்கு வாழ்க்கை வழிமுறையை சொல்லி கொடுக்குது. அதனால நீங்க ஒன்னொன்னும் படிக்கும் பொழுது அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதை படிச்சாலும் இதுல நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா வந்து இது பண்ணிக்கணும். அதுல தேவையில்லாததெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு குதர்க்கம் பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ராமர் வந்து வாயவே திறக்காம சிறை மேற்கொண்டு பண்ணார், வாழ்வாங்கு வாழ்ந்தார், அதுக்கான பலன் அவருக்கு கிடைச்சது, தெய்வமாவே ஆனார். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய தாய் தந்தையருடைய சொல்ல வந்து தட்டாம அவங்கள வந்து வருத்தப்படுத்தாம அவங்களுடைய அருளாசி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியோ நிம்மதி சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவனுடைய அருளும் உங்க கூடவே இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.